விண்ணுலகம் விட்டு மண்ணுலகம் அடைந்த தேவேந்திரன் கோழிப்புத்தூரை அடைந்து நிருதி திசையில் பண்டக சாலை அமைத்தான். பஞ்சாட்சர மந்திரம் ஜெபித்து அஷ்டாங்க நமஸ்காரம் செய்து ஈசனை வணங்கி நின்றான். இவ்வாறு நித்தமும் பூஜித்து வரும் வேளையில் உத்தராயண காலத்தில் பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்த நாளில் இந்திரனுக்கு காட்சி தந்த திருக்குராரீஸ்வரர் கடலில் மூழ்கி தவம் கிடக்கும் தசசி முனிவரின் முதுகெலும்பை கொண்டு இரு சூலக் குறியாக விளங்கும் ஆயுதம் செய்து கொண்டால் அதன் கீழ்ப்பாகம் சூலக்குறியில் பராசக்தியும் மேல் பாகம் சூலக்குறியில் சிவமாகிய யாமும் தங்கியிருந்து உனக்கு வெற்றியளிப்போம் என்று வரமளித்தார். அதன்படி இந்திரன் செய்து கொண்ட ஆயுதமே வஜ்ராயுதமாகும். இந்திரன் மலர்வனம் அமைத்து தியானித்திருந்த இடம் இன்று இந்திராவனம் என்று அழைக்கப்படுகிறது. இத்தலத்திற்கு அருகே கங்காபுரம் என்னுமிடத்தில் தூர்வாசரால் பூஜிக்கப்பட்ட கங்காதேசுவரன், சேயாற்றின் வடகரையில் உள்ள விநாயகபுரம் என்னுமிடத்தில் தேவநாயகி உடனாகிய விபாஷீஸ்வரர் ஆகிய சிவலிங்கங்களையும் இந்திரன் வழிபட்டதாக கோழிப்புத்தூர் தல வரலாறு கூறுகின்றது. ஊரின் வடக்கே பெரியதொரு ஆலயம் இக்கோயில் உள்ளது. இறைவன் சந்நிதி கிழக்கு பார்த்த வண்ணம் மகா மண்டபத்துடன் மூடுதளமாக அமைந்துள்ளது. உள்கோஷ்டம், வெளிக்கோஷ்டம் என இரண்டு கோஷ்டங்களும் உள்ளன. கருவறையிலுள்ள குதிரையின் குளம்பட்ட அடையாளத்தோடு சுயம்பு மூர்த்தமாக ஸ்வேத அஸ்வேஸ்வரர் அழகிய உருவில் அருள்பாலிக்கிறார். ஸ்ரீ குரேஸ்வரர் என்றும் அழைப்பர். அம்பாள் சன்னதி தெற்கு பார்த்தபடி தனியாக வெளியே அமைந்துள்ளது. அம்பாள் திருநாமம் சிவசுந்தரி என்பதாகும். திரிபுர சுந்தரி என்று அழைக்கப்படுகிறாள். ஆலயம் வாயு மூலையில் வாசுதேவர் பூஜித்த வாயுலிங்கம் உள்ளது. ஈசான்ய திசையில் பரமேகுபம் என்னும் கிணறும் உள்ளது. மூர்த்தி, தலம், தீர்த்தம் ஆகிய மூன்று பெருமைகளையும் உடைய இவ்வாலயத்தில் சோழர்கால கல்வெட்டுக்கள் நிறைந்து காணப்படுகின்றன. கண்டராதித்த சோழன் கார்த்திகை மாதம் பிரம்மோற்சவம் நடத்திடவும், தினமும் தூங்கா விளக்கு எரியவும், பசுமடம் நன்றாக நடத்திடவும், பூஜை புரியும் ஆதிசைவ அந்தணர்களுக்கு உடை, உறைவிடம், உணவு போன்றவற்றிற்கு நிலங்கள் பல ஒதுக்கியதை கல்வெட்டின் வாயிலாக அறிந்து கொள்ள முடிகிறது. அதோடு இம்மன்னன் இங்கு திருக்குளங்கள் எடுப்பித்து கோட்டை அமைத்து வாழ்ந்துள்ளார். ஒரு கால பூஜை நடந்திடும் இவ்வாலயம் இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ளது. ஆலயத்தின் எதிரே உள்ள ஸ்வேத அஸ்வ தீர்த்தம் சீரமைக்கப்படாமல் இருக்கிறது. தல விருட்சமாக குராமரம் திகழ்கிறது. ஆலய வளாகத்திற்கு உள்ளே பூந்தோட்டம் அமைந்திருப்பது சிறப்பு.
அசுவமாகிய குதிரையை வழிபட்டதால் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களின் பரிகார தலமாக இந்த கோயில் திகழ்கிறது. இவ்வூரில் ஸ்ரீ பனையம்மன், ஸ்ரீ மாரியம்மன், ஸ்ரீ வீரபத்ரர், கனகவல்லி தாயார் சமேதர் ஸ்ரீ கரதூஷணம் பெருமாள் ஆலயங்கள் அமைந்துள்ளது. அமைப்பிடம்: திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு தாலுகா ஆரணியில் இருந்து சேத்துப்பட்டு செல்லும் நெடுஞ்சாலையில் சேத்துப்பட்டில் இருந்து சுமார் ஒன்பது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது பெரிய கொழப்பலூர்.